Tea kadai kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெயிலுக்கு நல்லா குளு குளுன்னு இருக்கிற மாதிரி கேப்பக்கூழ், அதாவது ராகி கூழ் எப்படி ரெடி பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி இருக்கிற நிறைய பேருக்கு ராகி கூழ் அப்படிங்கிற வார்த்தையை கேள்விப்பட்டிருக்க மாட்டாங்க. அந்தளவுக்கு ரொம்ப மறக்கடிக்கப்பட்ட ஒரு உணவை இன்றைக்கி நம்ம ரெடி பண்ண போகிறோம். இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது பார்த்தீங்கன்னா உடனடியாக, அதாவது ரெடி பண்ணி ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துலேயே குடிக்கிற மாதிரி கூழ் ரெடி பண்ண போகிறோம். இப்போ நம்ம கூழ் ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி அதுக்கான சைடிஷ்களை ரெடி பண்ணி வச்சுக்கிருவோம்.
வந்து சைடிஷ் ரெடி பண்ண போகிறோம். சைடிஷ் வந்து இன்றைக்கி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அதில் ஒரு வெரைட்டிஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம வெள்ளை கத்திரிக்காய் எடுத்துருக்கோம். நாட்டு கத்திரிக்காய் வெள்ளை கத்திரிக்காய் எடுத்துகிட்டு சின்ன கம்பியில் நல்லா உள்ள சொறி விட்டு இந்த கத்திரிக்காய் நல்லா சுட வச்சு எடுக்க போகிறோம். நல்லா வாட்டி எடுத்துக்கோங்க. நல்லா அந்த தொலி கருகுற அளவுக்கு நல்லா வாட்டி எடுத்துக்கோங்க. நான் இதுக்கு வந்து இன்றைக்கி ரெண்டு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். இந்த ரெண்டு கத்திரிக்காயை நான் வாட்டி தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ நம்ம கத்திரிக்காய் நல்லா சுருங்கி சூப்பராக நமக்கு அந்த அப்படியேவும் வெந்துருச்சு. நல்லா சுட்டு எடுத்தாச்சு. இப்போ அதேமாதிரி தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி இந்த சைஸில் ரெண்டு தக்காளி எடுத்து அதையும் நம்ம இந்த மாதிரி தீயில வாட்டி நல்லா சுட்டு தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ நல்லா தொலி சுருங்கி இந்த மாதிரி நல்லா விரிஞ்சு வர்ற வரைக்கும் நம்ம வந்து தக்காளி நல்லா வாட்டி எடுத்துடணும். இதே போல் ரெண்டு கத்திரிக்காயும் ரெண்டு தக்காளியவும் நம்ம வாட்டி தனியாக எடுத்து வச்சுருங்க. தக்காளி ரெண்டு தக்காளி நல்லா வாட்டி நல்லா தொலியை நீக்கிட்டு வச்சுருக்கோம். அதை நம்ம இந்த பவுலில் சேர்த்துடலாம். அதேமாதிரி ரெண்டு கத்திரிக்காய் நல்லா வெள்ளை கத்திரிக்காய் எடுத்து நல்லா வாட்டிட்டு அந்த கருகின பகுதியெல்லாம் தோலெல்லாம் நீக்கிட்டு ரெண்டு கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கோம். அதை நம்ம உள்ளே சேர்த்துடலாம். இங்கே வந்து சின்னதாக கொஞ்சமாக இந்த மாதிரி ரெண்டு பீஸ் புளியை நல்லா தண்ணியில் ஊற வச்சுருக்கோம். அதையும் நம்ம இந்த தண்ணியோடு சேர்த்து உள்ளே சேர்த்துடலாம். இப்போ காரத்துக்கு நம்ம பச்சை மிளகா போடனாலும் போட்டுக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி காஞ்ச மிளகாயை நல்லா சுட்டு வச்சுருக்கோம். ஒரு மூணு மிளகாயை நல்லா தீயில வாட்டி வச்சுருக்கோம். அதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி இருக்கும், அதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு ஒரு கால் டீஸ்பூன் தூள் உப்பு, அதையும் நம்ம உள்ளே சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மசிச்சுக்கிடலாம். நல்லா மசிச்சுக்கோங்க. நீங்கள் கைட்டை பிசையினாலும் பிசைஞ்சிக்கிடலாம். நல்லா இந்த அளவுக்கு நல்லா நொறுங்க மசிச்சிடணும். நொறுங்க மசித்த பிறகு இங்கே ஒரு பெரிய வெங்காயம் ஒரு அரை வெங்காயம் வெட்டி வச்சுருக்கோம். அரை வெங்காயத்தை நல்லா குட்டி குட்டியாக வெட்டி வச்சுருக்கோம். நம்ம ஒரு உள்ளே சேர்த்துக்கலாம். நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தாலும் சின்ன வெங்காயத்தை கூட சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் ஒரே ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் அப்படியே சேர்த்துருங்க. அவ்வளோதான். சேர்த்துட்டு இப்போ இதையும் சேர்த்து நல்லா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி மசிச்சு கொடுத்துடலாம். நல்லா அவ்வளோதான். இந்த பச்சை வெங்காயத்தை போட்டு நல்லா கலந்து கொடுத்தா போதும். இது அப்படியே ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ அடுத்த சைடிஷ் வந்து மாங்காய். மாங்காய் நல்லா கீத்து கீத்தாக வெட்டி வச்சுருக்கோம் நைஸாக. இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூனு காரப்பொடியை போட்டு நல்லா தூவி விடுங்க. ஒரு கால் டீஸ்பூனு தூளுப்பு அதையும் நல்லா நல்லா தூவி விடுங்க. காரப்பொடியும் உப்பு நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து கொடுத்துருங்க. அது கொஞ்ச நேரத்துலேயே மாங்காய் அந்த உப்பு இதெல்லாம் சேர்ந்து நல்லா நீர் விடும். நீர் விட்ட உடனே நல்லா மிக்ஸ் ஆகிக்கிடும். அவ்வளோதான், நமக்கு ரெண்டாவது சைடிஷ்டும் தயாராகிடுச்சு.
கத்தரி வத்தல் நல்லா கத்தரி வத்தல் நல்லா பொரிச்சு வச்சுருக்கோம். இது கோவங்காய் வத்தல், இது மோர் மிளகா வத்தல், சீனியரக்காய் வத்தல், இது வந்து அதலக்காய் வத்தல். முன்னாடியெல்லாம் வந்து முன்னக்கூடியே காய்ச்சி நல்லா மறுநாள் குடிப்பாங்க. அப்படி இன்னைக்கு இல்லாமல் நம்ம வந்து இப்போமே காய்ச்சிட்டு இப்போ காலைல காய்ச்சினோம்னா மதியம் குடிக்கிற மாதிரி காய்ச்சி தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம இன்னைக்கு ஒன்றே கால் லிட்டர் தண்ணி எடுத்து நம்ம அந்த அகலமான பாத்திரத்தில் கிண்டி நல்லா வேக வைக்கிற மாதிரி கொஞ்சம் உயரமான பாத்திரம், கொஞ்சம் பெரிய பாத்திரமாக எடுத்து ஒன்றே கால் லிட்டர் தண்ணி வச்சு இப்போ தண்ணி சூடாகிக்கிட்டு இருக்கு. இது வந்து நான் பச்சரிசி குருணை தான் எடுத்திருக்கேன். நீங்கள் புழுங்கரிசி குருணை எடுத்துக்கலாம், பச்சரிசி குருணை எடுத்துக்கலாம், எதுனாலும் பரவாயில்ல. நூறு கிராம் எடுத்துருக்கோம். நூறு கிராம் எடுத்து நம்ம உள்ளே சேர்த்துடலாம். தண்ணியில் சேர்த்துட்டு நல்லா சூடாகி வரட்டும். நல்லா கொதித்து அந்த குருணை நல்லா வெந்து வரட்டும். குருணை வேகிற டயத்தில் நம்ம கேப் மாவு கரைச்சிக்கலாம். இப்போ நம்ம கேப் மாவு எடுத்து கரைக்க போகிறோம். நம்ம வந்து இன்றைக்கி ஒரு கப்பு மெஷர்மெண்ட்டில் ஒரு கப் எடுத்திருக்கோம். இது கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது கிராமு. தண்ணி ஒரு கப்பு, தண்ணி ஒரு கப்பு சேர்த்துட்டு நல்லா கரைச்சிடணும். கட்டி இல்லாமல் கரைச்சிடணும். ஒரு ரிஸ்க் வச்சு கட்டி இல்லாமல் கரைச்சிருங்க. இப்போ நம்ம வீட்டிலலாம் முதல்லாம் எங்கள் அம்மா அவங்கெல்லாம் வந்து முதயவும் மொ ஏற்கனவே பழைய சோறு தண்ணி எடுத்து வச்சு அதை வந்து புளிச்ச தண்ணின்னு சொல்லுவாங்க. அந்த புளிச்ச தண்ணியில் தான் கரைச்சி வச்சு நல்லா அந்த மாவு புளிச்சதுக்கு பிறகு தான் நல்லா அந்த மாதிரி குருணை வேக வச்சு கொதித்த பிறகு இந்த புளிச்ச அந்த மாவு கரைசலை கேப் மாவு கரைசலை ஊற்றி கிண்டுவாங்க. அது மறுநாள் ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு அது சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி பண்ணுவாங்க. இப்போ நம்ம அந்த மாதிரி பொறுமையாக நம்ம வச்சு பண்ண முடியாது. அதுக்காக நம்ம காலையில் ரெடி பண்ணுறோம், மதியம் குடிக்கிறோம். அந்த மாதிரி தான் நம்ம இன்றைக்கி சொல்லி கொடுத்துட்ருக்கோம். சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம மாவு கரைச்சாச்சு. நல்லா அந்த அளவு கரைச்சோடனே இது ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம குருணை போட்டு பண்ணும்போது இந்த கூழ் வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா இருக்கும். இப்போ வெறுமனே நம்ம வந்து வெறும் மாவை மட்டும் போட்டு கிண்டணும்னா அது ரொம்ப ஒரு மாதிரி வலு வலுன்னு இருக்கும். அது குடிக்கிறதுக்கு அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லா இருக்காது. இப்படி ஒரு குருணையை போட்டு பண்ணும்போது தான் நமக்கு நல்லா இருக்கும். இப்போ நமக்கு அந்த ஒலை தண்ணியில் பத்து நிமிஷம் ஆச்சு. பத்து நிமிஷமாக நம்ம வந்து நல்லா அந்த குருணை நல்லா வெந்து வந்துருச்சு. நல்லா அந்த அளவுக்கு முக்கால்வாசி வந்தாலே போதும் நமக்கு. அடுத்து நம்ம மாவை போட்டு கிண்டும் போது முழுசாக நமக்கு வெந்து வந்துடும். இப்போ நல்லா அந்த அளவுக்கு வெந்த உடனே இப்போ நம்ம கூழுக்கு தேவையான உப்பு முக்கால் முக்கால் டீஸ்பூனு தூள் உப்பு தான் சேர்த்துருக்கோம். நீங்கள் வந்து முதலே ஜாஸ்தி சேர்த்துற கூட வேண்டாம். ஏன்னா நம்ம அடுத்து கரைச்சி குடிக்கும்போது கூட சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உப்பு சேர்த்துட்டு கேப்ப மாவு நல்லா கரைச்சி வச்சுருக்கோம். ராகி மாவை கரைச்சி வச்சுருக்க ராகி மாவை அப்படியே எடுத்து அடுப்பை வந்து இப்போ ஹை ஃப்ளேமில் இருந்ததை மீடியமுக்கு மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு அப்படியேவும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். அந்த மாவு கரைசலை ஊற்றணும். அப்படியேவும் ஒரு இந்த மாதிரி நல்லா அகப்ப மாதிரி கரண்டியை வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. கட்டி ஆயிராத அளவுக்கு நம்ம கலந்து விட்டுக்கிட்டே இருக்கும்போது நமக்கு நல்லா உடனே திக்காகி வரும். ஏன்னா நமக்கு தண்ணி கொதிச்சிட்டு இருக்குல்ல, அதனால் உடனே கட்டியாகி வரும். நல்லா கிண்டி கொடுத்துக்கிட்டே இருங்க.
இப்போ நம்ம அந்த கரைச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த கப்புலேயும் ஒரு அரை கப்பு தண்ணி ஊற்றிட்டு இதையும் நல்லா கரைச்சிட்டு அதில் சேர்த்துக்கலாம். ஒரு அரை கப் தண்ணி சேர்த்து அந்த மிச்சத்தையும் கரைச்சிட்டு நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. நல்லா வெந்து வரணும். நல்லா அடுப்பு மீடியமில் வச்சுட்டு மெதுவாக அப்படியே குமிழ் குமிழாக அந்த மாதிரி வரும். குமிழ் குமிழாக வரும். மெதுவாக அப்படியே வேக வச்சுக்கலாம். இப்போ அடி பிடிக்காத அளவுக்கு அப்பப்போ நல்லா கலந்து விட்டு வேக வச்சுக்கிறணும். இப்போ நமக்கு கூழ் கிட்டத்தட்ட பத்து நிமிஷம், அதாவது நம்ம மாவு கரைச்சி ஊற்றி பத்து நிமிஷம் நல்லா கிண்டி கொடுத்து சூப்பராக நம்ம வேக வச்சு எடுத்துடணும். இப்போ நமக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். நமக்கு ஆறி வரும்போது நல்லா கொஞ்சம் கொஞ்சம் கெட்டியாக வரும். அவ்வளோதான், நமக்கு கூழ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பக்கத்தில் கொஞ்சம் கிண்ணத்தில் தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி வச்சுட்டு நம்ம இப்போ அந்த துடுப்பில் இருக்கிறது எல்லாத்தையுமே வலிச்சு விட்டுடலாம் உள்ள. இதேமாதிரி சைடில் இருக்க கூழையும் நல்லா இது மாதிரி வலிச்சு விட்ருங்க. சூடாக தான் இருக்கும். தண்ணியை தொட்டு தொட்டு வலிச்சு உள்ளே தள்ளிடுங்க. இப்போ நமக்கு கூழ் ரெடி ஆயிடுச்சு. கூழ் ரெடி ஆயிடுச்சுன்னு போயிடாதீங்க. நான் அந்த கூழ் நல்லா கொஞ்சம் ஆறின பிறகு அதோட என்னென்னலாம் சேர்த்து அதை எப்படி மிக்ஸ் பண்ணலாம், மிக்ஸ் பண்ணி எப்படி அதை நம்ம வந்து டேஸ்ட்டாக குடிக்கலாம் அப்படின்னு தான் அடுத்து நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கண்டினியூஸாக பார்த்துக்கிட்டே இருங்க. இப்போ நம்ம கூழ் காய்ச்சி வச்சு ஒரு மூணு மணி நேரம் நல்லா ஆறிடுச்சு. நல்லா ஆறிடுச்சு. ஆறின பிறகு நம்ம கூழ் பார்த்திங்கன்னா நம்ம கிண்டி வைக்கும்போது கொஞ்சம் இதாக இருக்கும். இப்போ நமக்கு நல்லா கெட்டியாக இருக்கும். பார்த்திங்கன்னா நல்லா தெரியும். நல்லா ஆறி கெட்டியாக சூப்பராக ரெடி ஆகிருக்கு. இப்போ நம்ம இரநூறு எம்எல் கெட்டி தயிர், நல்லா பசும்பால் தயிர் எடுத்து வச்சுருக்கோம். அதை நம்ம உள்ளே சேர்த்துடலாம். நல்லா ரொம்ப புளிச்சிருக்கக்கூடாது.
இப்போ தயிரும் தண்ணியும் சேர்த்து நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். இப்போ நமக்கு குடிக்கிற பக்குவத்துக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு தண்ணி சேர்த்து நம்ம இதை கரைச்சிக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை எடுத்து நல்லா பொடுசாக வெட்டி உள்ளே சேர்த்துக்கிருவோம். நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தாலும் சேர்த்துக்கலாம், இன்னும் நல்லா சிறப்பாக இருக்கும். அது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் உப்பு சேர்த்துக்கிறோம். ஏன்னா நம்ம இப்போ தண்ணி சேர்த்து கரைச்சிருக்கிறோம். அதனால் இந்த கால் டீஸ்பூன் உப்பு போட்டோம்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ எல்லாத்தையுமே நல்லா கரைச்சி விட்டுட்டு இப்போ அப்படியே நம்ம சாப்பிட ஆரம்பிச்சிடலாம்.
நல்லா குடிச்சு பார்ப்போம். வெயிலுக்கு நல்லா இதமாக சூப்பராக இருக்கும். ம் அப்படியே ஒரு மிளகா வத்தல். ம் இது கூழும் செம்ம, கூட இருக்க சைடுக்கும் செம்ம. ஒரு கட்டு கட்டிட வேண்டியதுதான். குடிக்காத குழந்தைகளும் இந்த கூழை கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக அருமையாக எளிமையாக இன்னைக்கு செய்து காட்டியிருக்கோம். இதே போல் நீங்களும் இதே மெத்தடில் நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு கூழ் ரெடி பண்ணி குடிச்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.